ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சமையலை பற்றி போடலை, நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு நாலு மணி போல் தான் எனக்கே தெரியும் வர்றாங்க அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம வீடு கொஞ்சம் கச்சக்காடாக இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணி வச்சேன். நீட் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு வேலையாக முடிச்சு நைட்டு வந்து சப்பாத்தி போட்டேன். சப்பாத்தி போட்டு ஸ்டியூ வச்சேன். வெஜ்ஜு வெஜ்ஜு ஸ்டியூ தான் வச்சேன். இருந்தாங்க, சாப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு டீ போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு காலையில் கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து நம்ம யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்திருந்தாங்க. நம்ம சுதாக்கா வரல. சுதாக்கா வருவாங்கன்னு நினச்சே, கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க பையன் ப்ளஸ் டூ படிக்கிறதுனால வர முடியலன்ட்டாங்க. இப்போ வந்து அவங்க என்னெல்லாம் நமக்கு என் மக கையில் வந்து ரூபா கொடுத்துட்டு போனாங்க. வேண்டான்னு சொன்னோம், கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஜாஸ்தியாகவே கொடுத்துட்டாங்க. எவ்வளோன்னு சொல்லலை, சொல்லக்கூடாது, ஆனால் நிறைய கொடுத்துட்டு போயிட்டாங்க. வேணாம் வேணான்னு சொன்னோம், கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வந்து திங்ஸ் பாருங்க, உருளைக்கிழங்கு திங்ஸு, அதுக்கப்புறம் எல்லா நட்ஸும் போட்டு இது பிரியாணி வாங்கி சாப்பிட்ருப்பாங்க போல். இந்த இது பாக்ஸில் வந்து இந்த லட்டு நிறையா பிடிச்சி கொடுத்துருந்தாங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸு, இந்த மாவுங்கள்லாம் அரைச்சி கொண்டு வந்திருக்காங்க. இந்த கேப்ப மாவு, கம்பு மாவு, அதுக்கப்புறம் உளுந்த மாவு, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தட்டாம்பயிறு நிறையா இருக்குது. இது வந்து என்ன பயறுன்னு தெரியல, இது கருப்பு கலரில் இருக்குது. இது என்னன்னு தெரியல, தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ணதே கிடையாது, அதனால் தெரியல. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பாருங்கள். ஸ்நாக்ஸ் வந்து இது வந்து மிக்சர் பாக்கெட்டு, இது ரெண்டுமே மிக்சர் பாக்கெட்டு. அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் இது இது ரவா என்னன்னு தெரியல. இது வந்து குலோப்ஜாம். இதெல்லாம் நான் சாப்பிட்டதில்லை, அதனால தெரியல. இது மட்டும் குலோப்ஜாம். இதில் இது வந்து மிக்சர் பாக்கெட்டு தான். ரெண்டு ரெண்டு டிசைன் இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று நம்ம யூடியூப் ஃப்ரெண்டுக்கு வந்து அந்த அண்ணனுக்கு வந்து கல்யாண நாள், கல்யாண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அண்ணா, அண்ணி ஹாய், உங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள். பாருங்கள், யூடியூப் ஃப்ரெண்டில் உள்ளவங்க இவ்வளோ தூரத்துக்கு நான் சம்பாதிச்சு வைப்பேன்னு நினைக்கிற சொந்தங்களை, சொந்தக்காரங்களோட சொந்தக்காரங்கன்னு சொல்லலை, எல்லாருமே நல்லா செய்வாங்க, யாரையுமே விட்டு கொடுக்க முடியாது. இருந்தாலும் நான் யூடியூப் மூலயமா சம்பாதிச்ச சொந்தங்கள் வந்து நிறைய செஞ்சுருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது போல் வந்து சொந்தம் கிடைக்கிறது வந்து அபூர்வம். ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ வாங்கிட்டு வந்ததுக்கு, எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு, என்னையும் ஒரு ஆளாக மதித்து வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை இவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஒரு நாள் வீடியோ போடலைனாலும் என்னன்னு விசாரிக்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சு ஏதாவது நடந்துகிட்டே இருக்கா ஒன்று, என் பாப்பாவுக்கு என் வீட்டுக்காரருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறனால அடுத்தடுத்து விசாரிச்சே இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய செய்யவும் செய்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.